பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். பெரும்பகுதியாக நாம் எல்லோருமே தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துறதுல முனைப்பு காட்டுகிறோம். தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்திட்டு எந்த விதமான தகவலும் கிடைக்கப்பெறவே மாட்டேங்குது. ஆகவே இந்த சட்டமானது வேஸ்ட் அப்படின்னு புலம்பக்கூடிய உறவுகளும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க ப்ராப்பராக கடைபிடிச்சும், அதாவது ஃபஸ்ட்டு மனு பண்ணி முப்பது நாளாக தகவல் வரலைன்னா ஃபஸ்ட் அப்பீல் போய், ஃபஸ்ட் அப்பீலுக்கும் தகவல் வரலைன்னா செகண்ட் அப்பீல் போய், தகவல் ஆணையம் வரைக்கும் கொண்டு போய் உட்கார்ந்து காத்துட்டு இருக்கிறாங்க. வழக்கு விசாரணை வருவதற்கே வருடங்கள் ஆகிறது. அப்படியே வழக்கு விசாரணை வந்தாலும் அந்த வழக்கு விசாரிக்கப்பட்டதுக்கு அப்புறம் மனுதாரருக்கு சாதகமாக அந்த தீர்ப்புகள் வருவதில்லை என்ற குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் தகவல் ஆணையம் இருக்கிறது. ரெண்டாவது, தகவல் ஆணையம் சொல்லியுமே பொது தகவல் அலுவலர்கள் தங்களுக்கான பதிலை வழங்க மறுக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டுகளும் அதிக அளவில் இருக்குது. ஆக தகவல் ஆணையத்தையே இங்கு மதிக்காத பொது தகவல் அலுவலரும் இருக்கதான் செய்யறாங்க. மனுதாரரை மதிக்காம தகவல் ஆணையமும் அவ்வப்போது செயல்பட தான் செய்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் ரெண்டுமே இருக்குது. இப்படி இருக்கிற சூழ்நிலை தகவல் ஆணையம் ஒரு தகவலை கொடுக்க சொல்லிருச்சு, அந்த தகவலை தரல அப்படின்னா மறுபடியும் வந்து நம்ம தகவல் ஆணையத்திட்டே போய் நின்றா மறுபடியும் வருட கணக்காயிருது. ரிமைண்டரை நம்ம வந்து பண்ணும்போது மறுபடியும் வருட கணக்கா அந்த வழக்கு விசாரணை வந்து நம்மளுக்கான தகவல் கிடைக்கவே மூன்று நான்கு வருடங்கள் ஆகி போயிருது. அப்ப தகவல் ஆணையத்துல ஒரு வழக்கு முற்று பெற்றுச்சு அப்படின்னா நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னா நம்ம தகவல் ஆணையத்தின் மீது எப்படி நம்ம வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிற நிறைய உறவுகளுக்கான கேள்வி எழும்பின வண்ணம் இருக்குது. தகவல் ஆணையம் வரைக்கும் நம்ம போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நம்மளுக்கு வழியே கிடையாது. அதுதான் லாஸ்ட் எண்டு. அந்த எண்டில் முடிஞ்சிருச்சுன்னா இன்னொரு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது என்ன வழி அப்படின்னா நம்ம கோர்ட்டுக்கு போகலாம், நம்ம உயர்நீதிமன்றத்துக்கு போய் ஒரு வழக்கு தொடுக்கலாம், தகவல் ஆணையத்தின் மீது ஒரு வழக்கு தொடுக்கலாம். ஸோ அதை தான் வந்து செய்ய முடியும். அப்போ அந்த வழக்கு தொடுக்கிறா இருந்தாலும் எல்லா சாமானிய மக்களும் ஒரு நீதிமன்றம் போய் வழக்கை தொடுத்துட முடியுமா? இன்றைக்கு வழக்கு தொடுக்க பார்ட்டியின் பிரச்சனை போனாலே ஒரு வழக்கறிஞர்கிட்ட அரசு அனுமதி, அரசு அங்கீகாரம் பெற்ற வழக்கறிஞர்கிட்ட அபிடவிட் தாக்கல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நடைமுறை இருக்கும்போது சாதாரண மக்களுக்கு நீதிமன்றத்துல வழக்காடுவது எப்படிங்கிறது கூட தெரியாத சூழல் இருக்கும்போது ஆர்டிஐ எல்லாருமே எளிமையா பயன்படுத்திடுவோம். ஆனா தீர்வு கிடைக்கலங்கிற போது எல்லாருமே நீதிமன்றம் போக முடியுமா? அப்படி நீதிமன்றம் நம்ம நாடும்போது நம்ம வழக்கறிஞர்களுக்கு சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அப்போ ஒவ்வொரு வழக்கறிஞரும் அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப வழக்காடுவதற்கான அந்த வழக்கை நடத்துவதற்கான கட்டணங்களை நியமித்து வாங்கிக்கிறாங்க. அப்ப இங்க அதிகப்படியான கட்டணங்களை நம்ம கொடுக்கணும், அப்படி கொடுத்து தான் நம்ம இந்த வழக்கை நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது நிறைய உறவுகள் நீதிமன்றத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியமற்றது. அப்படிங்கிறதுனால நம்ம இன்னொரு மாற்று வழியை நம்ம உறவுகளுக்கு சொல்ல விரும்புகிறோம். இன்னொரு மாற்று வழி மீன் என்ன சொல்றேன்னா, உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு இல்லையா, உள்ளாட்சி அமைப்புகள் ரெண்டு பிரிவா இருக்கு. ஒண்ணு ஊரகம், இன்னொன்று நகரம். இந்த ஊரகத்துல மூன்று அடுக்கு நிர்வாகம் இருக்கு, நகரத்துல மூன்று அடுக்கு நிர்வாகம் இருக்கு. இந்த ஊரகத்துல மூன்று அடுக்கு நிர்வாகம் என்னன்னா, கிராம ஊராட்சி நிர்வாகம், ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம், மாவட்ட ஊராட்சி நிர்வாகம். இந்த மூன்று நிர்வாகங்கள் இருக்கு. அதே மாதிரி நகர்ப்புறத்துல பாத்தீங்கன்னா பேரூராட்சி நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம் என்று மூன்று இருக்கிறது. இப்ப இந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல இருந்து மக்களுக்காக செயல்படுத்தப்படும் திட்டங்கள்ல மக்களுக்கு எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை, அதுல ஏதாவது முறைகேடு நடக்குது, அந்த திட்டங்கள்ல நமக்கு வாய்ப்புகள் இல்லை, மறுக்கப்படுது அப்படின்னா நம்ம இது சம்பந்தமான தகவல்களை நம்ம ஆர்டிஐல பண்ணிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒரு பேரூராட்சியில வசிக்கக்கூடிய உறவுகள் ஒரு வீட்டுக்கு வந்து அப்ரூவல் கேட்க போறீங்க, பிளான் அப்ரூவல் கேட்க போறீங்க. அப்ப கூடுதலா வரி கட்டணம் நிர்ணயம் பண்றாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து அந்த அந்த பேரூராட்சி நிர்வாகத்துல வரி இவ்வளவுதான் வாங்கணும், ஒரு சதுரடிக்கு இவ்வளவுதான் வாங்கணும் அப்படின்னா அதை தாண்டி வரி வசூல் பண்றாங்க அப்படின்னா அதற்கு நம்ம ஆர்டிஐ போட்டுட்டு இந்த பேரூராட்சியில எவ்வளவு வரி வசூல் பண்ணுவாங்க, வரி வசூல் பண்ணா எவ்வளவு வந்து இந்த மாதிரி வந்து தர தரப்பட நம்ம எவ்வளவு கட்டணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆர்டிஐ பயன்படுத்திட்டு இருக்கணும்னு இல்லை. அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா நம்ம ஒரு விஷயத்த பண்ண முடியும், அதை நான் சொல்றேன். அதே மாதிரி இப்போ ஒரு ரசீது, வீட்டு ரசீது கேட்குறீங்க. வீட்டு ரசீது கேட்கும்போது வீட்டு ரசீது தரமாட்டுறாங்க, கூடுதல் கட்டணம் ஏதாவது கேட்குறாங்க. இல்லை சரியான நீங்க எல்லா ஆவணங்களையும் நீங்க வச்சுக்கிட்டு கேட்கும்போது உங்களுக்கு தரமாட்டுறாங்க, லஞ்சம் வாங்க நினைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு நீங்க ஆர்டிஐ போய் கேட்டுட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே மாதிரி ஒரு கடைக்கு லைசன்ஸ் வாங்க போறீங்க அப்படின்னாலும் எதற்கோ ஒன்றுக்கு உள்ளாட்சி அமைப்புகள் சம்பந்தப்பட்ட ஒரு திட்டங்கள்ல நீங்க பயன்பெறணும் அப்படின்னு நினைக்க நினைக்கும் போது அதுல ஏதாவது முறைகேடு இல்லீகல் நடக்குது அப்படின்னா நீங்க அதுக்கெல்லாம் ஆர்டிஐ போட்டுட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதற்கென்று ஒரு அமைப்பை தமிழ்நாடு உள்ளாட்சி முறைமன்ற நடுவம் அப்படிங்கிற ஒரு நடுவத்தை வந்து வச்சிருக்காங்க. இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துல நம்ம ஐந்து நிர்வாக சம்பந்தப்பட்ட புகார்களை தாராளமா முன்வைக்க முடியும். ஐந்து நிர்வாகம் என்ன சொல்றேன்னா, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி, இது வந்து பாத்தீங்கன்னா ரூரல்ல இருக்குது. இதுல ஏதாவது இந்த நிர்வாகத்திலிருந்து செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க தமிழ்நாடு உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை அணுகலாம். அதே மாதிரி பேரூராட்சி, மாநகராட்சி, நகராட்சியில் வசிக்கக்கூடிய உறவுகள் இந்த மாதிரி உங்களுக்கு பைப் லைன் கேட்டு உங்களுக்கு பைப் லைன் தரல, இல்லை பைப் லைன் வலிக்கிறதுக்கு முறைகேடு பண்றாங்க, உள்ளாட்சி நிர்வாகத்திலிருந்து செயல்படுத்தப்படக்கூடிய எந்த ஒரு திட்டத்திலும் உங்களுக்கு கிடைக்கவில்லை, நீங்க சரியான நபர் தான், பயன்பெற முடியவில்லை, லஞ்சம் கேட்கிறாங்க, இல்லை அதிகாரிகள் தவறு செய்யறாங்கன்னா நீங்க அது சம்பந்தமான தகவல்களை நீங்க ஆர்டிஐல கேட்டுட்டு இருக்க வேண்டிய தேவை கிடையாது. இந்த தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகளுக்கென்று இருக்கக்கூடிய இந்த முறைமன்ற நடுவத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு நான் கடத்தணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எல்லா விஷயத்துக்கும் ஆர்டிஐ பயன்படுத்திட்டு இருக்கிறனாலதான் லட்சக்கணக்கான மனுக்கள் வந்து தகவல் ஆணையத்துல போய் குமியுது.
ஆனா இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தோட போர்ட்டலை நான் ஓபன் பண்ணி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல குறைஞ்சபட்சம் முன்னூத்தி ஐம்பதுல இருந்து நானூறுக்குள்ளதான் வழங்கும் தீர்ப்பே வந்திருக்கு. அப்ப இங்கு கம்மியாக தான் மனுக்கள் போகுது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரிய வருது. இந்த அமைப்புக்கு ஆணையர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா திரு எம் மாலிக் பரேஸ்கான் தான் இவர் இந்த ஆணையர். இப்ப இந்த ஆணையர் முன்னிலையில வழக்கு விசாரணை வந்து கண்டிப்பா நடக்க இருக்குது. இதுல என்னன்னா நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு சிம்பிளான வேலை தான். என்னன்னா இந்த அட்ரஸ் இருக்கு இல்லையா, தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்புகள் முறைமன்ற நடுவம், எண் நூறு, அண்ணா சாலை, கிண்டி, சென்னை. இந்த முகவரிக்கு நீங்க பதிவஞ்சல்ல உங்களுடைய புகாரை நீங்க அனுப்ப வேண்டியதுதான். நீங்க இந்த மாதிரி வீட்டு வசதி கேட்டீங்க, உங்களுக்கு தரலைன்னா என்னென்ன ஆவணங்களை இணைத்து நான் வீட்டு வசதி கேட்டேன், ஏன்டா இவ்வளவு லஞ்சம் கேட்கிறாங்க, ஆகவே உடனடியாக வந்து நீங்க இந்த இவர் மீது நடவடிக்கை எடுங்க, எனக்கு வீட்டு வசதி வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு ஆர்டரை வந்து நீங்க பாஸ் பண்ணுங்கன்னு சொன்னா இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவு வழக்கா எடுத்து விசாரிச்சு உடனடியாக தீர்ப்பு கொடுத்துறாங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, நீங்க தகவல் ஆணையத்துல நாள் கணக்கா சாரி வருடக்கணக்கா காத்துட்டு இருக்கிறீங்க, மாசக்கணக்கா காத்துட்டு இருக்கீங்க. இங்க ரெண்டு மாசத்துல உங்க வழக்கு விசாரணைக்கு வந்துடும். அதான் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது இப்ப நம்ம ஏரியால பரமக்குடியில இருந்து ஒரு தம்பியும், அதே மாதிரி இப்ப கோயம்புத்தூர் ஏரியால இருந்து ஒரு சகோதரர் நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த உள்ளாட்சி முறைமன்றத்தில் போயிருக்காங்க. திருச்சியில ஒரு தம்பி வந்து உள்ளாட்சி முறைமன்றத்துக்கு போய் ஜெயிச்சிருக்காங்க. அதனால இந்த மூணு பேருமே இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்கு போய் ஜெயிச்சிருக்காங்க. இன்னொரு தம்பி நாமக்கல்ல இருந்து எஸ் ஏற்கனவே ஒரு பேட்டி வேற தம்பியை வந்து நம்ம கண்டிருக்கோம். அந்த தம்பியும் கூட போய் என்ன பண்ணிருக்காருன்னா இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை பயன்படுத்தியிருக்காப்புல. என்னன்னா வரி கூடுதலா வசூல் பண்ணாங்க, இருபதாயிரத்துக்கு மேல வரி போட்டாங்க. ஆனா ஆக்சுவலி வந்து அவங்க வெறும் ஏழாயிரத்துக்குள்ளதான் வரி வரணும். ஆனா இருபதாயிரம் போடும்போது அவங்கள்ட்ட கேட்டா எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்ப தம்பி என்ன பண்ணிட்டாப்புல அப்படின்னா உள்ளாட்சி முறைமன்றத்துல புகார் கொடுத்தாப்புல. அப்ப அந்த புகார் வழக்கு விசாரிக்கும் போது அதிகாரியே வீட்டுக்கு வந்து ஐயா நல்லா இருப்பீங்க, உரிய கட்டணத்தை செலுத்தி நீங்க ரசீது வாங்கிக்க சொல்லி போட்டு கொடுத்துட்டாங்க. இப்ப என்னன்னா இப்ப இந்த மாதிரி நீங்களும் இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஆர்டிஐ பயன்படுத்தி தகவல் ஆணையத்தை போய் தட்டிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை எதற்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத இந்த வெப்சைட்டுக்கு உள்ள போயிட்டு நீங்க இந்த வெப்சைட்ல சொல்லப்படுகிற விஷயங்கள், இந்த சட்டத்திட்ட நடைமுறைகள், இதுல எதற்கெல்லாம் வந்து இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம், இங்க எப்படி நம்ம வந்து புகார் கொடுக்கணும், எப்படி தொடர்பு கொள்றது, யாரை தொடர்பு கொள்றது, எல்லா டீட்டெயிலுமே இந்த இணையத்துல இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆணைகள் ஒவ்வொரு வருஷத்திற்கான ஆணைகள் வந்து இதுல வெளியிட்டிருக்காங்க. எப்போ இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த ஆணைகள் எல்லாம் நீங்க பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று லாஸ்ட் வரைக்கும் நீங்க நான் பார்த்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினேழு பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப ரெகுலரா பாஸ் பண்ண ஒவ்வொரு மாசமும் இதில் அப்டேட் பண்ணும்போது கண்டிப்பா அந்த தீர்ப்புகளை நம்மளால பார்க்க முடியும். நீங்க அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீர்ப்புமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஒவ்வொருத்தரும் எந்தெந்த பிரச்சனைக்கு உள்ள போயிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த தீர்ப்புகளை ஓப்பன் பண்ணி நீங்க படிச்சாலே உங்களுடைய பிரச்சனை கண்டிப்பா இங்க கொண்டு போலாமா கொண்டு போக கூடாதுங்கிற தெளிவு வந்து உங்களுக்கு கிடைச்சிரும். ஆக இந்த ஐந்து நிர்வாகங்கள், அதாவது உள்ளாட்சி அமைப்புகளுக்குள்ள இருக்கக்கூடிய ஊரகத்துல இருக்கக்கூடிய ரெண்டு அமைப்புகள், ஒன்று ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி. இங்க நகர்ப்புறத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, இந்த மூன்று அமைப்புகள். அதே மாதிரி கிராம ஊராட்சி உள்ள போக முடியாது. இதை ரொம்ப உறவுகள் தெளிவா புரி புரிஞ்சுக்குங்க. கிராம ஊராட்சி தவிர்த்து, கிராம ஊராட்சியில நிறைய இஷ்யூ இருக்கு. அப்ப கிராம ஊராட்சி போகக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம இப்ப அதனாலதான் நம்ம இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்கு நம்ம அதிகமா கோரிக்கை வைக்கிறோம். என்னன்னா, கிராம ஊராட்சியும் இந்த உள்ளாட்சி அமைப்புக்குள்ள கொண்டு வரணும், இந்த முறைமன்ற நடுவத்துக்குள்ள கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்தா எண்ணற்ற பிரச்சனைகள் மக்களுக்கு தீர்க்கப்படும் அப்படிங்கிறத நம்ம முன் முன்வைக்கிறோம். இப்ப வரக்கூடிய இந்த பழனியில நம்ம சட்டப்பயிற்சி வகுப்பு நடத்த இருக்கிறோம் ஏழாம் தேதி. அந்த ஏழாம் தேதி வகுப்புல இது தொடர்பான ஒரு முன்னெடுப்பு கண்டிப்பா நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானம் வச்சிருக்கேன். கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு சிஎம் அவங்களுக்கு கூட நம்ம என்ன பண்ணா ரெஃபர் பண்ணோம். ஆல்ரெடி இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துல கிராம ஊராட்சியும் நீங்க இணைக்கணும், இணைச்சாதான் இதுக்கான தீர்வு நிறைய கிடைக்கும். அப்படிங்கிற போது இங்க ஆணையர்கள் வந்து தவறானத்துல எட்டு பேர் இருக்காங்கன்னா இங்க ஒரு ஆணையர் இருக்காரா, இன்னும் கூட ரெண்டு ஆணையர் போடலாம். இன்னும் ரெண்டு ஆணையர் போட்டு வழக்கு விசாரணை பண்ணி பண்ணா நிறைய விஷயங்களை தீர்த்து வைக்க முடியும். ஆகவே இதை வந்து நம்ம வந்து அரசுக்கு த கடத்தும் விதமாக நம்ம அந்த மீட்டிங்ல வந்து முக்கியமா நம்ம பேச இருக்கிறோம் அப்படிங்கிற தகவலை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க தாராளமா இந்த வெப்சைட்டோட லிங்க் நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கிறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திங்க. லட்சக்கணக்கான மனுக்கள் தவறானத்துல பெண்டிங்ல இருக்கு. அப்படியே அது விசாரணைக்கு வந்தாலும் சாட்டிஸ்ஃபை இல்லைங்கிற கருத்து தான் நிறைய பேர்ட்ட வந்துட்டு இருக்கே தவிர சரியான ஒரு நடைமுறை இல்லை அப்படிங்கிற அதிருப்தி இருக்கக்கூடிய உறவுகள் எல்லாம் நீங்க இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நீங்க பயன்படுத்திக்கிறீங்க. அதே மாதிரி என்னன்னா, தகவல் வேணும். இப்போ ஒரு பட்டா வந்து மாறுதல் நடந்திருக்கு, இந்த பட்டா மாறுதல்ல வந்து என்ன ஆவணங்களை பயன்படுத்தி இந்த பட்டா மாறுதல் நடந்திருக்கு அப்படின்னா அது தொடர்பா நம்ம வந்து ஆணையத்துக்கு போக முடியாது, இங்க போக முடியாது, இங்க உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்துக்கு போக முடியாது. அது ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னா அது ஆர்டிஐ தான் பயன்படுத்தணும். அது ஆர்டிஐ பயன்படுத்தி எந்த ஆவணங்களை பயன்படுத்தி நீங்க பட்டா மாறுதல் கொடுத்தீங்க, என்ன ஆவணங்களை வாங்கிட்டு ரேஷன் கார்டு கொடுத்தீங்கன்னா அவங்கள்ட்ட தான் நம்ம வந்து அது சம்பந்தமா துறைகளுக்கு. இப்ப உள்ளாட்சி அமைப்புக்கு அமைப்புகள்ல செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள்ல தான் உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு பெனிஃபிட் இல்லை, இல்ல உங்களுக்கு கிடைக்கப்பட மாட்டுது, உங்களுக்கு நிராகரிக்கப்படுதுன்னா, இல்ல முறைகேடு நடக்குதுன்னா நீங்க இந்த உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா நகர்ப்புற உறவுகளுக்கு நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். ஒரு நகர நகராட்சி பகுதியில் ஒரு ஆக்கிரமிப்பு இருக்கு, இல்ல நகராட்சி பகுதியில் ஒரு குடிநீர் கிடைக்க மாட்டேங்குது, நகராட்சி பகுதியில் சாலை சரியில்லை, எதுக்காக இருந்தாலும் நீங்க உள்ளாட்சி முறைமன்ற நடுவத்தை நீங்க பயன்படுத்தலாம். பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி உறவுகள் நூறு சதவீதமா நீங்க இதை பயன்படுத்திக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை நம்ம கடத்தணுங்கிறக்காண்டி இந்த வீடியோ பதிவு. ஸோ மீண்டும் நல்ல ஒரு வேற வீடியோவை சந்திக்கிறேன். நன்றி.